அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா மா லனா மின் ஷாஃபிஈன் வலா சதீகின் ஹமீம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை, மனிதன் உலகத்திலே வாழுகிற பொழுது தனக்கு மிஞ்சியதை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவதற்கு பெயர் தர்மம் என்பதாக சொல்வார்கள். அதே போன்று தனக்கு உள்ளதிலிருந்து மற்றவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவது, மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவது என்பதாக சொல்வது தயாளம் என்பதாக சொல்வார்கள். தன்னையே மற்றவர்களுக்கு கொடுப்பது அதை தியாகம் என்று சொல்வார்கள். தியாகத்தினுடைய மிக உயர்ந்த நிலையிலே இருப்பவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய சோதனைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுடைய வீட்டில் இருந்து, தந்தையிடத்திலிருந்து எதிர்ப்பு வந்தது, ஆளும் அரசனிடத்திலிருந்து எதிர்ப்பு வந்தது. ஒரு நேரம் வந்தது தன்னையே நெருப்பிற்கு கொடுப்பதற்கு தயாராக ஆனார்கள். அதே போன்று தன்னுடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்கு கொடுப்பதற்கு தயாரானார்கள். ஒரு கட்டம் வந்தது, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவியை மகனை வனாந்தரத்திலே யாரும் இல்லாத இடத்திலே இறை உத்தரவுக்கு இணங்க விட்டுவிட்டு செல்வதற்கு கூட தயாரானார்கள். இப்படி அவர்கள் செய்த அந்த அல்லாஹ்வினுடைய சோதனையிலிருந்து அவர்கள் எல்லா சோதனைகளையும் மீண்டு அவர்கள் அல்லாஹ்வினுடைய நட்பை எதிர்பார்த்தார்கள். இவ்வளவு சோதனைகளுக்கு பிறகு, இவ்வளவு கஷ்டங்களுக்கு பிறகு அல்லாஹ் சொன்னான், வத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா. இவ்வளவு சோதனைகளுக்கு பிறகு அல்லாஹ்வினுடைய வார்த்தை, அல்லாஹ் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய நண்பனாக அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், எடுத்துக்கொண்டான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய நண்பனாக எடுத்துக்கொண்டதிலிருந்து உலக மக்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதிலே அடங்கி இருக்கிறது. மனிதா, நீ வாழுகின்ற பொழுது நான் எப்படி ஒரு நண்பனை தேர்வு செய்து கொண்டேனோ, படைத்த ரப்புல் ஆலமீன் தனக்கு ஒரு நண்பனை அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டான், அதே போன்று உலகத்தில் வாழக்கூடிய மக்கள், மனிதர்கள், நீங்கள் நட்பை, நல்ல நண்பனை தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்கிற செய்தியை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நண்பராக தேர்வு செய்ததில் இருந்து இந்த செய்தியை உலகத்திற்கு சொல்லுவார். எனவே உலகத்திலே வாழுகிற பொழுது நாம் நல்ல நண்பர்களை, எப்படி கெட்ட நண்பர்களை தேர்வு செய்தால் அது கெடுதிகளை தருமோ, அதே போன்று நல்ல நண்பர்களை, நட்பு என்பதை தேர்வு செய்யாமல் இருந்தாலும் சில நேரங்களிலே விரக்தியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கவலைகளை, மனச்சஞ்சலங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய, ஆறுதலை பெற்றுத்தரக்கூடிய நிலைகள் என்பது மனிதனுக்கு கிடைக்காது. எனவே உலகத்திலே வாழுகிற பொழுது நீங்கள் நல்ல நண்பர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நபிமார்களுக்கு நண்பர்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் நண்பர்கள் இருந்தார்கள். சொர்க்கத்திலேயும் லிகுல்லி நபியின் ரஃபீகுன் ஃபில் ஜன்னா, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சொர்க்கத்திலேயும் நண்பர்கள் இருப்பார்கள். என்னுடைய சுவனத்தினுடைய நண்பர் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொர்க்கத்திலே ரசூலுல்லாஹ்வினுடைய நண்பர் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா.
எனவே வாழுகின்ற பொழுது நண்பர்கள், நட்புகள் என்பது, நட்புகளுடைய தொடர்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். ஆனால் அந்த நட்பை நாம் தேர்வு செய்யக்கூடிய முறைகள் நல்ல நட்பை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். யாரை பார்த்தால் அல்லாஹ்வினுடைய, அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனைகள் வருமோ, யாருடைய பேச்சை கேட்டால் ஈமானிலே இன்னும் கூடுதலான பிரகாசம் ஏற்படுமோ, யாருடைய செயல்பாடுகளை பார்த்தால் ஆகிரத்தினுடைய நினைப்பு நமக்கு வருமோ, அவர்களை நண்பர்களாக தேர்வு செய்து கொள்ள வேண்டும். உலகத்திலேயே மிகச்சிறந்த தந்தை என்பதாக குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடியது ஹஜ்ரத் luqman alaihissalam. மிகச்சிறந்த தந்தை luqman alaihissalam அவர்களை பொறுத்து திருக்குர்ஆன் ஷரீஃபிலே தனி சூரா இருக்கிறது. luqman alaihissalam அவர்கள் தன்னுடைய மகன் சிறுபிராயத்திலே இருந்த பொழுது, தன்னுடைய மகன் நட்பு வளையத்தை தேர்வு செய்யக்கூடிய அந்த பருவத்திலே இருக்கிற பொழுது luqman alaihissalam அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே பேசியதாக நிறைய வசனங்கள் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இருக்கிறது. luqman alaihissalam தான் மகன்கிட்ட அந்த சிறுபிராயத்தில் நண்பர்களை தேர்வு செய்யக்கூடிய அந்த பாலிய பருவத்திலே ஹஜ்ரத் luqman alaihissalam அவர்கள் பேசுகிறார்கள், மகனே, நீ பழகுகின்ற பொழுது நட்பை, நண்பர்களை தேர்வு செய்கிற பொழுது நல்ல நட்புகளை, நண்பர்களை நீ தேர்வு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கூட நிறைய பழங்களை எடுத்து வர சொன்னார்கள். ரெண்டு கூட நிறைய பழங்கள் கொண்டு வரப்பட்டது. அப்போ ஒரு கூடையை அதிலே இருக்கக்கூடிய பழங்கள் அனைத்தும் நல்ல பழங்கள், ரெண்டு கூடையிலே இன்னொரு கூடையிலே இருப்பவையும் நல்ல பழங்கள், ரெண்டு கூடையிலேயும் நல்ல பழங்களை நிரப்பி கொண்டு வர சொன்ன ஹஜ்ரத் luqman alaihissalam ஒரு கூடையில மட்டும் கெட்டு போன ஒரு பழத்தை நல்ல பழத்தின் மீது வைத்து தன்னுடைய அறையிலே கொண்டு போய் வைக்குமாறு சொன்னார்கள். luqman அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் கேட்டாங்களாம், அத்தா, நல்ல பழத்து மேல ஏன் கெட்ட பழத்தை வைக்கிறீங்க? சொல்றேன்ப்பா நானு, கொஞ்ச நாள் ஆகட்டும் என்பதாக சொல்லிட்டான். ரூம்ல கொண்டு போய் வைக்கப்பட்டது. கொஞ்ச நாள் ஆச்சு, அந்த பழங்கள்லாம் எடுத்துட்டு வான்னு கேட்டாங்க luqman alaihissalam. மகன் எடுத்துட்டு வந்தாரு. மகன் எடுத்துட்டு வந்தா நல்ல பழங்கள் மாத்திரமே வைக்கப்பட்ட கூடையில் இருந்த பழங்கள் எல்லாம் நன்றாகவே இருக்கிறது. இன்னொரு கூடையில நல்ல பழங்களை வைத்து ஒரே ஒரு கெட்டுப்போன பழத்தை வைக்கப்பட்ட அந்த கூடையில இருந்த மற்ற எல்லா பழங்களும் வீணாகிவிட்டது. luqman alaihissalam சொன்னார்கள், நல்ல நட்பு என்பது இந்த கூடையிலே இருப்பவை, கெட்ட நட்பு என்பது ஒரே ஒரு பழத்தை வைத்ததன் மூலமாக அந்த கூடையிலே இருந்த எல்லா பழங்களும் வீணாகிவிட்டது. நட்பின் கூட்டத்திலே, நண்பர்களுடைய கூட்டத்திலே ஒரே ஒருவன் கெட்டவனாக இருந்து விட்டால் அந்த கூட்டத்தையே அவன் நாசமாக்கி விடுவான். luqman alaihissalam சொன்னாங்க. எனவே நீ நண்பர்களை, நட்புகளை தேர்வு செய்கிற பொழுது நல்ல நண்பர்களை, நட்புகளை நீ தேர்வு செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஹஜ்ரத் luqman alaihissalam அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே பேசியதாக திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஆயத்திருக்கிறது. நண்பர்களை தேர்வு செய்வதிலே கோட்டை விட்டவர்கள், நண்பர்களை தேர்வு செய்வதிலே அஜாக்கிரதையாக இருந்து விட்டவர்கள் எப்படியெல்லாம் கை செய்தப்படுவார்கள் என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் வாழும் காலத்தில் நல்ல நண்பர்களை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.